தற்போதைய உடனுக்குடன் நேரலையை பார்க்கலாம். தேனி மாவட்டம் அணைப்பிள்ளையார் தடுப்பணையில் நீர்வரத்து சீரானதால் சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. உடனுக்குடன் நேரலையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தேனி மாவட்டம் அணைப்பிள்ளையார் தடுப்பணையில் நீர்வரத்து குறைந்துள்ளதால் சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தடுப்பணையில் ஆனந்தமாக குளித்து மகிழ்ந்து வரும் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள். விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் அருண் பிரசாத். வணக்கம் அருண் பிரசாத், அணைப்பிள்ளையார் தடுப்பணையில் குளிக்க சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
ஜனனி, அதாவது நீர்வரத்து சீரானதால் அணைப்பிள்ளையார் தடுப்பணையில் தற்பொழுது சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் குடும்பங்களுடன் குவிந்து வருவதோடு ஆனந்தமாக குளித்து வருகின்றனர். தமிழகத்தில் தேனி மாவட்டம் உட்பட பல்வேறு மாவட்டங்களுக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சி மையம் ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடுத்தது. இதையடுத்து பார்த்தோம்னா தேனி மாவட்ட ஆட்சியர் சஜீவனா முல்லை பெரியாறு, வைகை அணை மற்றும் கொட்டோடி உள்ளிட்ட ஆற்றுப் பகுதிகளில் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் செல்ல வேண்டாம், கால்நடைகளை குளிப்பாட்ட வேண்டாம், ஆற்றை கடக்க வேண்டாம் என எச்சரிக்கை விடுத்திருந்தனர். இந்த நிலையில் பார்த்தோம்னா கடந்த சில வாரங்களாகவே போடிநாயக்கனூர் மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. இதனால் பார்த்தோம்னா போடிநாயக்கனூர் அருகே குரங்கணி மற்றும் கொட்டகுடி மலைப்பகுதியில் கடந்த சில நாட்களாகவே பெய்து வரும் கனமழை காரணமாக கொட்டகுடி ஆற்றில் நீர்வரத்து ஏற்பட்டு வெள்ளப்பெருக்காக மாறியது. இதனால் போடியிலிருந்து முந்தல் செல்லும் தேசிய நெடுஞ்சாலை அமைந்துள்ள அணைப்பிள்ளையார் தடுப்பணையிலும் நீர்வரத்து அதிகரித்து நேற்று முன்தினம் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டியது. இதனால் அங்கு சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் போக தடை விதிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இன்று போடி பகுதியில் மழை பெய்யாததால் கொட்டகுடி ஆற்றிலிருந்து வரும் தண்ணீரின் அளவு குறைந்து வருகிறது. இதனால் அணைப்பிள்ளையார் தடுப்பணைக்கு நீர்வரத்து சீராக வந்து கொண்டிருக்கிறது. இந்த காரணத்தால் பார்த்தோம்னா இன்று சனிக்கிழமை விடுமுறை தினம் என்பதாலும் கோடை விடுமுறை என்பதாலும் உள்ளூர் மற்றும் தேனி மாவட்டத்தை சேர்ந்த பொதுமக்கள், கேரளாவிலிருந்து வரும் சுற்றுலா பயணிகள் தங்களது குடும்பங்களுடன் அணைப்பிள்ளையார் தடுப்பணைக்கு குவிந்து வருவதோடு தடுப்பணை அருவியில் உள்ள நீர்வீழ்ச்சியில சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ஆனந்தமாக குளித்து மகிழ்ந்து வருகின்றனர். மேலும் இப்போது குரங்கணி மற்றும் கொட்டகுடி மலைப்பகுதியில் சாரல் மழை பெய்து வருகிறது. அணைப்பிள்ளையார் தடுப்பணையில் நீர்வரத்து சீராக வருகிறது. ஆனால் கனமழை பெய்தால் கொட்டகுடி ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்து வெள்ளப்பெருக்கு ஏற்படும் சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளது. இதனால் அங்கு அணைப்பிள்ளையார் தடுப்பணைக்கு காவல்துறை பாதுகாப்பு போட வேண்டும் என்று சமூக ஆர்வலர்களும் கேட்டுக்கொண்டுள்ளனர். முன்னதாக ஆற்று நீரில் அடித்து வரப்பட்ட மரங்கள் மற்றும் மரக்கட்டைகள் தடுப்பணையில் நிரம்பி காணப்படுகிறது. எனவே இதை அகற்ற பொதுப்பணித்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் விவசாயிகள் கேட்டுக்கொண்டுள்ளனர். ஜனனி.
அருண் பிரசாத், தங்களுடைய தகவலுக்கு நன்றி.